இப்போ அடுத்து நான் வாங்கியிருக்கிற புக் பார்த்தீங்கன்னா சோ தர்மன் அவர்கள் எழுதியிருக்கிற சூல் அப்படிங்கிற புத்தகம். இந்த புத்தகம் வந்து ஐந்து விருதுகளை பெற்றிருக்கிற ரொம்ப ஃபேமஸ் புக். ஐந்து விருதுகளை பெற்றிருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் டூ தௌசண்ட் நைன்டீன்கான சாகித்ய அகாடமி பெற்ற புத்தகம் இது. இதை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறது அடையாளம் அவங்க. இதனுடைய விலை வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய். இந்த புக்கை எதை பேஸ் பண்ண புக் அப்படின்னா கண்மாய்கள், கண்மாய்களை பேஸ் பண்ண அந்த பேக்ட்ராப்பில் அந்த கண்மாய்களை பற்றி சொல்கிற புக்கு இது. அதாவது நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் நம்ம விடுதலை அடைஞ்ச போது எத்தனை கண்மாய்கள் இருந்தது, இப்போ அதனுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கிற புக்கு தான் இந்த சோ தர்மன் அவர்கள் எழுதியிருக்கிற சூ. இந்த கண்மாய்களை பேஸ் பண்ணி ஒரு கிராமத்து மக்களை நேசிக்கிறவரா, கரிசல் காட்டை நேசிக்கிறவரா, அதோட பேக்ட்ராப்ல அது ஒரு கதையை அழகா அந்த கண்மாய்களோட ஒரு கதையை அழகா விவரிச்சு சொல்லப்பட்டிருக்கிற புக்கு இது. இதை நான் படிக்க ரொம்ப ஆவலா இருக்கேன். இதை படிச்சு பார்த்துட்டு டீட்டெயில் ரிவ்யூ உங்களுக்கு போடுறேன் நான். ரொம்ப இம்பார்ட்டன்ட் புக்கு இது. இதுக்கப்புறம் அடுத்த புக்கு பார்த்தீங்கன்னா அதுவும் ரொம்ப ஃபேமஸ் ஆத்தர் அசோகமித்ரன் அவர்களுடைய தண்ணீர். இந்த புக்கு பார்த்தீங்கன்னா இந்த அட்டைப்படமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கு. பார்த்தீங்கன்னா தண்ணீர் அப்படின்ட்டு எவ்வளோ அழகான அட்டைப்படம் போட்டிருக்காங்க. என்ன கிரியேட்டிவிட்டி. இலக்கிய தமிழ் இலக்கிய ஆர்வம் உள்ள எவரும் அசோகமித்ரன் புக்கை படிக்காம இருந்திருக்கவே முடியாது. அவ்வளவு சூப்பரா எழுதுவார் அவரு. இவருடைய புக் இந்த தண்ணீர் வந்து எதை பேஸ் பண்ண புக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்ட்டியில தண்ணீர் கஷ்டம் வந்தபோது அதை பேக்ட்ராப்பாக வச்சு அழகான ஒரு க கதையை சொல்லியிருக்காரு இதுல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிக் தமிழ் கிளாசிக் நாவல். இது வந்து காலச்சுவடு பதிப்பகம் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. நூற்றி எழுபத்தைந்து ரூபாய். ஸோ இந்த கதை எப்படி போகிறது, என்ன இதில் சொல்லப்பட்டிருக்கு, என்ன கதை, என்ன எந்த அளவுக்கு தண்ணீர் கஷ்டத்தை பற்றி அதில் என்ன பேக்ட்ராப்பில் வச்சு எப்படி பின்னப்பட்டிருக்குங்கிறத பற்றி டீட்டெயில் ரிவ்யூ நான் போடுறேன். இப்போ அடுத்த புத்தகம் பார்க்கலாம். இப்போ அடுத்த புக்கா டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் எழுதியிருக்கிற அக்னி சிறகுகள் அப்படிங்கிற புக் வாங்கியிருக்கேன். இதனுடைய இங்கிலீஷ் புக் வந்து விங்ஸ் ஆஃப் ஃபயர். நான் தமிழ் ப தமிழ் மொழிபெயர்ப்பு வாங்கியிருக்கேன். விங்ஸ் ஆஃப் ஃபயர்ங்கிறது இங்கிலீஷில். இது வந்து டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்சஸ் அதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிற புக் இது. அதாவது வாழ்க்கையில் வந்து வெற்றி தோல்வி ரெண்டும் சேர்ந்தது தான் வாழ்க்கை. வாழ்க்கையில் தோல்விகளும் தடைகளும் வருதுன்னா அது கடவுள் நமக்கு கொடுக்குற அனுபவம் அப்படின்னு சொல்றார் அப்துல் கலாம் அவர்கள். இந்த புக்கு வந்து மிகச்சிறந்த மோட்டிவேஷனல் புக்குன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து இதை படிச்சு பார்த்தா கண்டிப்பா நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ண நம்ம திருத்திக்கிறதுக்கு, ஃபாலோ பண்றதுக்கு, நம்மளை மேம்படுத்திக்கிறதுக்கு இருக்கிற விஷயம் இது.
அதாவது அப்துல் கலாம் ஐயா அவர்கள் வந்து பாரத் பாரத் ரத்னா, இந்திரா காந்தி விருது, ராமானுஜர் விருது, பத்மபூஷன், பத்ம விபூஷன், டாக்டர் பட்டம், தொழில்நுட்ப சிறந்த தொழில்நுட்ப வல்லுநர், திற தலை சிறந்த விஞ்ஞானி, இந்த மாதிரி இளைஞர்களுக்கெல்லாம் முன்னுதாரணமாக இருந்த அவருடைய சுயசரிதையை படிக்கிறதுக்கு நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன். இந்த புக்கை படித்து பார்த்துட்டு நான் என்னுடைய டீட்டெயில்டு ரிவ்யூ இதை பற்றி போடுறேன். இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த புக் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் புக். இது உணவு சரித்திரம் பை முகில். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் புக். இந்த புக்கை படித்து பார்க்கணும்னு ரொம்ப ஆவலாக வாங்கியிருக்கேன். அதாவது இந்த புக்கை உங்களுக்கு ப்ரைஸ் சொல்லலை நான். அக்னி சிறகுகளினுடைய ப்ரைஸ் வந்து இது வந்து கண்ணதாசன் பதிப்பகம் போட்டது. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபாய் இந்த அக்னி சிறகுகள். இப்போ இந்த உணவு சரித்திரம் இது வந்து முகில் எழுதியிருக்கிறது. இது சிக்ஸ்த் சென்ஸ் பப்ளிகேஷன்ஸ் வெளியிட்டிருக்காங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முந்நூற்றி முப்பது ரூபா அந்த மாதிரி வருது. இந்த உணவு சரித்திரத்துல மூணு பாகம் இருக்கு. இது எதை பத்தின, நான் பாகம் ஒன்று தான் வாங்கியிருக்கேன். முதல்ல இதை படிச்சு பார்த்துட்டு அப்புறம் ரெண்டு பாகம் வாங்கலான்னு. இது எதை பத்தின புக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம உணவு உணவுங்கிறது நம்ம வாழ்க்கையில ரொம்ப இன்றியமையாதது இல்லையா? அந்த உணவினுடைய ஹிஸ்டரி, சரித்திரம் பத்தி நம்மளுக்கு யாருக்குமே அவ்வளோவா தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அது எனக்கு தெரியாது, அதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன விஷ அதாவது ஒவ்வொரு உணவு, உப்பு, மிளகு, இந்த மாதிரி எல்லா ஒவ்வொரு உணவினுடைய அது எங்கேருந்து வந்தது அதை பற்றின ஃபுல் சரித்திரம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் படித்து அந்த நாலேஜ்லாம் கெயின் பண்ணணும். ஒவ்வொரு உணவை பற்றியும் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற உணவு இன்றியமையாத உணவுனுடைய அந்த பொருட்களை பற்றி நம்மளுக்கு ஹிஸ்ட்ரி தெரியணும் இல்லையா? அதுக்காக இந்த புக்கை வாங்கியிருக்கேன். இதை படித்து பார்த்துட்டு நான் உங்களுக்கு என்னுடைய இதெல்லாம் ஷேர் பண்ணுறேன் நான். இப்போ அடுத்த புக் என்னன்னு பார்க்கலாம். இப்போ அடுத்த புக் வந்து கீரா, அதாவது கி ராஜா ராஜநாராயணன் அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிற புக்கு கோபல்ல கிராமம். இது ரொம்ப ஃபேமஸ் புக்கு. இது வந்து தமிழில் மிகச்சிறந்த பத்து நாவல்களில் முதன்மையான புத்தகம் இது. இது அன்னம் பப்ளிகேஷன்ஸ் வெளியிட்டிருக்காங்க. இதனுடைய விலை வந்து நூற்றி எழுபது ரூபாய். அதாவது நம்ம இது எப்படிப்பட்ட புக் அப்படின்னு சொல்லணும்னா, நாம் வந்து வாழ்ந்த இடங்களோ இல்லை நம்ம வளர்ந்த இடங்கள் இருக்கலாம், அதெல்லாம் பல பல நாட்களுக்கு முன்னாடி பார்த்துருந்தோம்னா வேற மாதிரி இருந்திருக்கும். இப்போ வந்து அதாவது நம்ம அம்மா காலத்துல ஒரு மாதிரி இருந்த இடம் வந்து இப்போ வேற மாதிரி மாறி இருக்கும். அட்வான்ஸ்மெண்ட்ஸ்ல நிறைய நிறைய சேஞ்சஸ் ஏற்பட்டிருக்கலாம், நிறைய ஷாப்ஸ் வந்திருக்கும், நிறைய அந்த ஊரே மாறி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி சில நம்ம ஊ சில ஊரை பத்தி நம்மளுக்கு பாதி தெரியும், பாதி தெரியாது. அப்படி நம்மளுக்கு தெரியாத ஊர்கள் இப்போ எப்படி இருக்கும், அதாவது ஊர்கள் என்ன, அதனுடைய நிலை என்ன அப்படிங்கிற மாதிரி அதுக்கு விடையா ஒரு இடம், அதாவது ஆந்திர மாநிலத்துல விஜயநகர் ஆட்சி இன்னும் முடிவா முடியடை முடிவடையல இன்னும் அந்த தருவாயில பிரிட்டிஷ் ஆட்சி இன்னும் வரல. அந்த அதை பேஸ் பேஸ் பண்ணி அந்த பின்னணியில சொல்லப்பட்டிருக்கிற ஒரு அழகான கதை இது. இந்த கோபல்ல கிராமம் அப்படிங்கிறது ஒரு க அந்த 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 சூழ்நிலையில அந்த கிராமம் அந்த பற்றிலாம் பற்றி சொல்லப்பட்டிருக்கிற கதை இது. ஸோ நான் சொன்ன மாதிரி இது மிகச்சிறந்த பத்து நாவல்களில் ஒன்று. ஸோ இதை படித்து பார்த்துட்டு இதை பற்றின டீட்டெயில்டு கதை என்ன அப்படிங்கிறத பற்றி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்த புக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடு ஜீவிதம், ரொம்ப ஃபேமஸ் புக் இது. இது வந்து தமிழில் வந்து விலாசினி அவர்கள் போட்டிருக்காங்க. இது ஒரிஜினலாக வந்து மலையாளத்தில் எழுதப்பட்ட நூல். அதாவது பென் யாமின் அப்படிங்கிறவங்க மலையாளத்தில் எழுதப்பட்ட நூல் இது. தமிழாக்கம் வந்து விலாசினி பண்ணியிருக்காங்க. இது இங்கிலீஷ்லையும் டிரான்ஸ்லேட் செய்யப்பட்டிருக்கு. கோட் டேஸ் அப்படின்னு இங்கிலீஷ்லையும் டிரான்ஸ்லேட் பண்ண நூல் இது. இது வந்து எதிர் வெளியீடு. இது முந்நூறு ரூபாய் இந்த புக்கு. அதாவது லைஃப்ல நம்மளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஈச், அதாவது ஒவ்வொ எல்லார் வாழ்க்கையும் ஒரே மாதிரி கிடையாது. Each of our life is unique. அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான எக்ஸ்பீரியன்சஸை நம்ம வாழ்க்கையில ஃபேஸ் பண்ணுவோம். அந்த வகையில ஒரு மலையாளி ஒருவர் வந்து அயல் நாட்டுக்கு போய் அங்கே படுற கஷ்டங்களை பற்றி ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கிற நாவல் இது. பெஸ்ட் செல்லிங் புக் இது, படிக்க வேண்டிய புத்தகம். ஸோ இந்த புக்கை படிச்சுட்டு நான் வந்து இதை பற்றி எப்படி இருக்கு, இது இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு டீட்டெயில்டு என்னுடைய பதிவை நான் போடுறேன். இப்போ அடுத்த பத்தொம்போதாவது புக்கை நம்ம பார்க்கலாம். இப்போ அடுத்த புத்தகங்கமா நம்ம பாலங்கள், சிவசங்கரி, ஃபேமஸ் ரைட்டர் சிவசங்கரி எழுதிய பாலங்கள் புக்கு. இந்த புக்கு வந்து வானதி பதிப்பகம் அவங்க பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த புக்கினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா இரநூற்றி ஐம்பது ரூபாய். அதாவது நம்ம ஒவ்வொரு தலைமுறையிலையும் பல சேஞ்சஸ், நம்ம ஒவ்வொரு தலைமுறைக்கும் பல சேஞ்சஸ் ஏற்பட்டுட்டே இருக்கும். ஃபார் இன்ஸ்டன்ஸ், நம்ம அம்மா காலத்தில் வந்து நம்ம அம்மா பாட்டி காலத்தை அம்மா எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் காலத்தில் இப்படி இருந்தது, எங்கள் காலத்தில் அப்படி இருந்ததுன்னு சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்படி சொல்லும் போது நம்ம மனசில் என்ன தோணும்? அப்பா ஐயோ நான் அது இல்லையே, நம்ம அதை அப்படிலாம் இருந்ததா, ஐயோ அதை நம்ம அனுபவிக்க முடியலையே அப்படின்னு தோணலாம். இல்லை அப்பாடா பரவ நல்ல வேளை நம்ம அந்த காலத்துல இல்லப்பா, நம்மளுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கலப்பா அப்படின்னு தோணலாம் இல்லையா? ஸோ அப்படி சேஞ்சஸ் வரக்கூடியதுதான் ஒவ்வொரு தலைமுறையும். அப்படி இந்த பாலங்கள்ல மூன்று தலைமுறையை மூன்று காலகட்டம், மூன்று தலைமுறையில பின்னப்பட்டிருக்கிற கதை தான், மூணு கதை இதுல இருக்கு. ஸோ இந்த மூன்று கால க தலைமுறையும் எப்படி அந்த எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுல ஆவலா இருக்கேன். ஸோ இதை படிச்சுட்டு உங்ககிட்ட ஷேர் பண்றேன். அதுக்கு அடுத்த புக்கு பார்த்தீங்கன்னா இருபதாவது புக்கு. இருபது புக்கு வாங்கியிருந்தேன், ஃபைனல் புக்கு. இருபதாவது புக்கு வந்து ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், ஜெயகாந்தன் எழுதிய புக்கு. காலச்சுவடு பதிப்பகம் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தைந்து ரூபாய். அதாவது ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம். இது எப்படிப்பட்ட கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைஃப்ல அதாவது ஒரு மனிதனுக்கு எந்தவித அட்டாச்மெண்ட்டுமே இல்லாத ஒரு மனிதனுக்கு இந்த உலகம், அதாவது அவன் வாழற உலகம் அவன் பார்வையில எப்படி இருக்கு அப்படிங்கிறதான். அந்த மனிதனுக்கு இதுல இருக்கிற கேரக்டர் கதாநாயகனுக்கு எந்தவித அட்டாச்மெண்ட்டுமே கிடையாது. ஸோ அவனுடைய பார்வையில இந்த உலகம், அதாவது அவன் வாழற ஊர் எப்படி இருக்கு, அந்த ஊர் அவனுக்கு என்ன எந்த அனுபவத்தெல்லாம் தருது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி ஒரு சுவாரஸ்யமான கதை சொல்லியிருக்கார் ஜெயகாந்தன். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் புக்கு. இதை படித்து பார்த்துட்டு நான் உங்களுக்கு டீட்டெயில் ரிவ்யூ சொல்கிறேன். இப்போ இதுதான் இந்த இருபது புக்கு நான் வாங்கியிருக்கேன். நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு புக்கையும் படித்து முடிச்சுட்டு உங்கள் கூட எல்லா புக்ஸை பற்றி அதில் என்ன இருக்குங்கிறத டீட்டெயில்டாக நான் போஸ்ட் போடுறேன். Thanks for வாட்சிங்.